ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வையமுண்டாலிலை மேவும் மாயன் மணிநீள் முடி பையோள் நாகத்தனையான் பயிருமிடமென்பரால் தையல் நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திழி புனல் சூழ் தென்னரங்கமே.
திருவரங்கர் திருவிழா தாத்பரியங்கள். அரையர் சேவை நடைபெறும் முறை. உற்சவரின் முன் மட்டுமே இந்நிகழ்ச்சி மார்கழி மாத பகல் 10 இராப்பத்து உற்சவங்களில் ஸ்ரீரங்கம், ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய 3 ஸ்தலங்களில் மட்டும் நடைபெறுகிறது. மைசூரில் உள்ள மேல்கோட்டையில் அரையர் இசையுடன் பாடுவது மட்டும் உண்டு, அபிநயம் இல்லை. சேவைக்காக மேலே சொன்னவைகளைத் தவிர வேறு தனியான ஒப்பனை, உடை எதையும் அரையர் அணிவதில்லை. இறைவன் சூடிக்களைந்த பரிவட்டம் ஒன்றை அணிந்து கொண்டு இரு தாளங்களை தட்டி ஒலி எழுப்பி அரையர் சேவையை தொடங்குகிறார். தாளத்தை ஆழ்வாரென்றே அழைப்பர். அதைத் தவிர வேறு இசைக்கருவிகளை பயன்படுத்துவதில்லை. பள்ளுப்பாட்டு பாடும்போது மட்டும் அரையர் தாளங்களுக்கு பதிலாக மிருதங்கத்தை பயன்படுத்துகிறார். அரையர் முதலில் கொண்டாட்டம் சொல்லிய பின் அன்றைக்குரிய ஆழ்வார் பாசுரத்தை பண்ணுடனும் தாளத்துடனும் இசைக்கிறார். பாடி முடிந்தவுடன் தாளத்தை இடுப்பில் சொருகிக் கொண்டு அபிநயத்தின் மூலம் பாசுரத்தின் முழு விளக்கமும் வெளிப்படுத்துகிறார். கைகளால் முத்திரை காட்டுவது, கால்களால் ஜதி செய்வது, முகபாவம், அங்க அசைவு ஆகியவற்றினால் முழுமையான அபிநயம் வெளிப்படுகிறது. முன்னும் பின்னும் பக்கவாட்டிலும் தாள அறுதியிட்டு அரையர் அபிநயிக்கிறார். இக்கலை திருஷ்டிகாவியம், அதாவது கண்களால் பார்த்து அனுபவிக்கும் பேரிலக்கியம் என்பதற்கேற்ப நாட்டிய சாஸ்திரம் கூறும் அபிநயம் முடிந்ததும் அப்பாசுரத்திற்குரிய உரையை கூறுகிறார். உரை முழுவதும் மனப்பாடமாக இருப்பதால் உரையை ஏற்றி இறக்கி பாவத்துடன் கூறுகிறார். உரை கூறி முடித்ததும் மீண்டும் ஒருமுறை தாளங்களை தட்டிக்கொண்டு கொண்டாட்டம் கூறுவார்.
இச்சேவைக்கென அரையர் எடுத்துக்கொள்ளும் பாசுரங்கள் வருமாறு. பகல் பத்திற்குரியன. திருப்பல்லாண்டு இரண்டாம் பாசுரம் அடியோமோடு பெரியாழ்வார் திருமொழி சென்னியோங்கு ஆற்றிலிருந்து தன்னேராயிரம் ஆகிய பெரியாழ்வார் பாசுரங்கள் திருப்பாவை மார்கழி திங்கள் மட்டும், நாச்சியார் திருமொழி கண்ணன் என்னும் பெருமாள் திருமொழி ஊனேறு செல்வம் இருளிரிய என்பவை. தொண்டரடிப்பொடியின் காவலில் மதுரகவியின் கண்ணினுன் சிறுத்தாம்பு பெரிய திருமொழி வாடினேன் வாடி பண்டை நான்மறை தெள்ளியீர் என்ற அகப்பொருள் பாசுரம், அடுத்து அக்கும் புலியின் முந்துர உரைக்கேன் திருநெடுந்தாண்டகம் மின்னுருவாய் தொடங்கி பட்டுடுக்கும் முடிய இறுதியாக இரக்கமின்றி ஆகியவை பகல் பத்தில் இடம்பெறுகின்றன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
வண்டார் பூமாமலர் மங்கை மணநோக்கமுண்டானே உன்னையுகந்துகந்து உந்தனக்கே தொண்டானேற்கு என் செய்யின்னாய் சொல்லு நான் வேதம் கண்டானே கண்ணபுரத்துறையம்மானே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ விருச்சிகமாசே தசம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பானுவாசரயுக்தாயாம் ஹஸ்தாநக்ஷத்ரயுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.